ஃப்ரெண்ட்ஸ், ஆவின் துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இதில் அதிகாரி லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஆரம்ப சம்பளமே உங்களுக்கு 1 லட்ச ரூபாய் வந்து இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் போஸ்டிங் தகுந்த மாதிரி உங்களுக்கு சேலரி வந்து ஹை லெவலில் வந்து இருக்கும். ஸோ 45 வயசு வரைக்கும் இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து 19 ஆகஸ்ட் வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன், அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன்ஸ். உங்களுக்கு Aavin department Tamilnadu cooperative milk producer federation லிமிடெடில் தான் இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து நீங்கள் ஆஃப்லைன் மோடில் தான் வந்து நீங்கள் விண்ணப்பிக்க போகிறீங்க. அதுக்கு அப்ளிகேஷன் ஃபார்மே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பாருங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம். இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிட்டு இங்கே வந்து பாருங்கள் கீழே வந்து லிஸ்ட் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். எல்லாமே நீங்கள் டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் இணைக்கணும். அது இதில் கொடுத்துருக்க டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து இந்த அப்ளிகேஷன் பேக் சைடே நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக நீங்கள் வந்து இணைச்சிக்கோங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து ஃபீஸ் வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அது இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். எஸ்சி எஸ்டியாக இருந்தால் 500 ரூபா வந்து ஃபீஸு. மீதி இருக்கிற கேட்டகரி எல்லாம் 1000 ரூபாய் வந்து ஃபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த இதுக்கு வந்து நீங்கள் ஃபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கான ரிசிப்ட்டுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷனோட நீங்கள் வந்து இணைக்கணும். ஸோ அதாவது அப்ளிகேஷன் ஃபார்ம், உங்களோட டாக்குமெண்ட்ஸ் ப்ளஸ் இந்த ஃபீஸ் பேமெண்ட்டுக்கான ரிசிப்ட் எல்லாமே நீங்கள் இணைச்சி இங்கே ஒரு அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள், சென்னை அட்ரஸ். இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து ரேஷர் போஸ்ட்லேயும் சென்ட் பண்ணலாம். அப்படி இல்லைனா ஸ்பீட் போஸ்ட் வழியாகவும் நீங்கள் வந்து சென்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்தியன் நேஷனல்ஸாக இருக்கிறவங்க எல்லாருமே எலிஜிபிள் தான், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த வேலைக்கு வந்து போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், ப்ராஜெக்ட் மேனேஜர் கேட்டகரி, அதுக்கப்புறம் marketing consultant category, logistics consultant, கன்சல்டன்ட்லேயே digital transformation, so financial management analyst, application டெவலப்பர்னு உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. சேலரி வந்து பாருங்கள், உங்களுக்கு மினிமம் சேலரியே வந்து 1 லட்ச ரூபாலேருந்து ஸ்டார்ட்டே ஆகுது. அதுக்கப்புறம் ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட்டுக்குலாம் 1.5 லட்ச ரூபா இருக்கும். கன்சல்டன்ட்டுக்குலாம் 2லேருந்து 2.5 லட்ச ரூபா இருக்கும். லாஜிஸ்டிக்ஸ் கன்சல்டன்ட்டுக்குலாம் 1,20,000. ஸோ மார்க்கெட்டிங் கன்சல்டன்ட்டுக்குலாம் வந்து பாருங்கள் 1.5 லட்சத்துலேருந்து 2 லட்சம் வரைக்கும். ஸோ அதே ப்ராஜெக்ட் மேனேஜராக இருந்தால் 1.5 லட்சத்துலேருந்து 2 லட்சம் வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து வரும். இதில் வந்து ஏஜ் பொறுத்த வரைக்கும் பாருங்கள், எல்லாத்துக்குமே வந்து 45 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் உங்களுக்கு குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து இப்போ ப்ராஜெக்ட் மேனேஜருக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா பிஇ பிடெக்கில் வந்து பாருங்கள் ட்ரிபிள் இ இல்லைனா மெக்கானிக்கல் இன்ஸ்ட்ருமெண்டேஷன் அண்ட் கண்ட்ரோல் இந்த மாதிரி நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா எம்இ எம்டெக்கில் நீங்கள் அந்த சேம் டொமைனில் நீங்கள் பண்ணியிருந்தால் உங்களுக்கு முன்னுரிமை வந்து தருவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. கம்பல்சரி கிடையாது. பிஇ பிடெக்கில் நீங்கள் அந்த டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தா சரி, அது மட்டும் இல்லாமல் உங்கள்கிட்ட வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நேச்சர் ஆஃப் டியூட்டிஸ் உங்களுக்கு எந்த மாதிரி வந்து ஒர்க் இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க. அடுத்து மார்க்கெட்டிங் கன்சல்டன்ட்டுக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் டிகிரி வந்து முடிச்சிருக்கணும். ஸோ அதோட பார்த்தீங்கன்னா நீங்கள் டிகிரி முடிச்சுட்டு எம்பிஏ வந்து நீங்கள் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்குமே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து பாருங்கள், லாஜிஸ்டிக்ஸ் கன்சல்டன்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் டிகிரி முடிச்சுட்டு எம்பிஏல வந்து லாஜிஸ்டிக்ஸ் எல்லாம் சப்ளை சைன் மேனேஜ்மெண்ட் வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கன்சல்டன்ட்லேயே டிஜிட்டல் ட்ரான்ஸ்ஃபர்மேஷன், இதுக்கு நீங்கள் பிஇ பிடெக்கில் கம்ப்யூட்டர் சயின்ஸோ இல்லைனா ஐடி இல்லைனா வந்து ஸோ டிகிரி ஹோல்டராக இருந்தால் நீங்கள் டிகிரி முடிச்சுட்டு எம்இ எம்டெக்கில் வந்து நீங்கள் பண்ணியிருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இதில் வந்து நேச்சர் ஆஃப் டியூட்டிஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பாருங்கள், ஃபினான்சியல் மேனேஜ்மெண்ட் அனலிஸ்ட்டுக்குலாம் வந்து நீங்கள் வந்து பார்த்தோன்னா டிகிரி முடிச்சுட்டு எம்பிஏல வந்து ஃபினான்ஸ் பண்ணியிருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா ஸோ நீங்கள் வந்து சார்ட்டர்ட் அக்கௌண்ட் வந்து நீங்கள் முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தோன்னா அப்ளிகேஷன் டெவலப்பருக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா பிஇ பிடெக்கில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இல்லைனா இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி முடிச்சிருந்தா எலிஜிபிள். அப்படி இல்லைனா எம்இஎம் டெக்கில் நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். இது எல்லாத்துக்குமே அந்த அந்த ஃபீல்டில் வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் எப்படி வந்து உங்களுக்கு செலெக்ஷன் வந்து இருக்குன்னா, ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களோட குவாலிஃபிகேஷன் அதுக்கப்புறம் உங்களோட டொமைன் இதை பொறுத்து ஸோ 25% ஆஃப் மார்க் வந்து உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி வந்து பாருங்கள், எக்ஸ்பீரியன்ஸ் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா 50% ஆஃப் மார்க் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் வந்து வைப்பாங்க. அதுக்கு ஒரு 15% ஆஃப் மார்க் இருக்கும். ஓரல் இன்டர்வியூக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு 10% இருக்கும். இது எல்லாம் சேர்த்து தான் 100% வந்து பார்த்தோன்னா நாங்கள் வந்து ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் யார் அதிக மார்க் எடுத்திருக்காங்களோ அவங்களுக்கு தான் அந்த ஜாப் வந்து கிடைக்கும். ஸோ இதில் வந்து எல்லாமே ஃபீஸ்க்கான டீட்டெயில்ஸ்லேருந்து ஜென்ரல் கண்டிஷன்ஸ் இதெல்லாம் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஒரு தடவை ரீட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இன்கேஸ் ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா வந்து பாருங்கள், டெலிஃபோன் நம்பர் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கூட அந்த டவுட்ஸை நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். Thank you friends.